Pongal போட்டி 2026 நம்ம சேலூர் சாணார்புரத்தில் குட்டி பசங்கள்லாம் கபடி மேட்ச் விளையாண்டது தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்து லைனில் இறங்குறாங்க. இது புதிய அலைகள் டீமோட ஜூனியர் வெர்ஷன் பாருங்கள். A and B அவங்க செம்மையாக விளையாடுறதுக்கு உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு கிரவுண்டெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க விளையாட போகிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஆர்வமாக வந்து இந்த பொங்கல் போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்கவுங்க திறமைகளை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த போட்டியை காண்போம்.
மனுஷன் குனியவே மாட்டேங்கிறடா. மம்முட்டி போடுறோன்னா இருந்தா நேரம் பிடிச்சி.
அரவிந்த், சசி அண்ணன்,
ஆ போடு. ஆ
அப்புறம் தாமோதரன் ஒரு பையன்.
ஆ அப்பா எனக்கு பிரச்சனை இல்லை.
என்ன ரைடு ஆடுறதுக்கு அரவிந்த் இருக்கியா?
ஆ நான் டிஃபெண்டர் தான்.
நானும் டிஃபெண்டர் தான். எனக்கே கையெல்லாம் அடிபட்டு உங்களை போய் ரைடு ஆடுறது.
அதான் அவர் பேரெல்லாம் எழுதுனீங்களா இல்லை கார்த்தி பேரெல்லாம்?
இல்ல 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 ஐயோ,
ஏய் காலை விட்டானா போச்சு. ஆ
காலு செஸ்ட்ல பறந்துருச்சு. ஏ வாயை திறந்து பாடுறாங்கன்னு.
ஏ கபடி பாடணும்.
அவனுக்கு அட்டௌன் போடுறான், டக்குன்னு அட்டௌன் போடுறான்.
கையை தொட, கையை தொட, தொட அவனை தீரு. துவாதையா. ஏ சிபி இங்கே போக மாட்டேங்கிற.
ஏய் என்னத்த நான் போட்டானே, இதானா இது ரொம்ப போச்சு. கிருபா விளையாட தெரியாதா?
என்னது
யார் பிரிச்சா? ஏ அரவிந்த் வச்சுனா
3 மணிக்கு எல்லாத்தையும் வர சொல்லியிருந்த மாதிரி சொன்னேன்.
அதுல டீம் 1 ஹார்னி, கோதங்கம், ராகுலு, மோகன், ஸ்ரீ வெங்கடேஷ், தச்சி, கவி. கவி முழுக்க. டீம் 2 வெற்றி, கேசவன், சசி, தாமோதரன், திவின், அரவிந்த். டீம் 3 விதோஸ், ஜோஸ்வா, காமேஷ்.
ஏய் மனசு மறைக்காத.
கிருபா. வலுவா இருக்க மாட்டேங்குது.
நான் அவனை ஒரு வீடியோ எடுத்துக்கலான்னு பார்த்தா வர மாட்டேறியான். எனக்கு வேற சார்ஜ் வேற இல்லை எடுக்கிறதுக்கு.
லாஸ்ட் 2 மினிட் தான் இருக்கு.
ஏ 1 vs 1, 1 vs 1.
Last 1 minute.
காலு காலு காலு. ஏ கஷ்டம்.
இதை விட்டுறாத.
ஆட விடுறா, அவன் இன்னும் விளையாண்டானா உனக்கு.
பாயிண்ட் ஈக்குவலா இருக்கு, வேண்டாம். ஆடி ஏறி மட்டும்.
ஏய் லாஸ்ட் சைடு சும்மா.
ஏய் இருக்குடா.
அவ்வளவுதானே, மேட்ச் முடிஞ்சதுடா. பிரகி தொர்றோம், ஏறா ஏறி தொர்றோம், தொர்றோம், ஏறா ஏறோம்.